அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே அடுத்த 7 நாட்கள் எப்படி அமைய போகிறது, இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் நவம்பர் 11ஆம் தேதி முதல் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சியாகவும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது, நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கின்றன என்று பார்த்தால், சூரியனினுடைய நீச்ச நிவர்த்தி, குருவினுடைய அதிசார வக்ரகதி என பல அதிரடியான மாற்றங்கள் நிகழக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு சாதகமாக காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. அதே சமயம் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் சில கிரகநிலைகள் வலம் வருகின்றன என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த தருணத்தில் காத்திருக்கும் அதிர்ச்சியாக அமையக்கூடியது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய சூழலில் அங்கு வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. இது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. குருவின் வக்ரம் என்பது காத்திருக்கும் அதிர்ச்சியாக அமையக்கூடிய சந்தர்ப்பமாக தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் சந்திரனின் பல இட மாறுதலும் காத்திருக்கும் அதிர்ச்சியாக பார்க்கப்படுகிறது. காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பார்க்கப்படுவது சூரியனின் நீச்ச நிவர்த்தி. 17ஆம் தேதி முதல் மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6இல் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைகிறார். அது நல்ல மாற்றத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. 5இல் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதும் அதோடு மட்டுமல்லாது சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் சிறப்பான மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ராகு தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் வலம் வருகிறார். வெற்றிக்கே உரித்தான 3இல் கேது வலம் வருகிறார். இப்படி பல அதிரடியான மாற்றங்கள் நிகழும் இந்த வேளை என்பது காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாற்றிக் கொடுக்க போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிதுன ராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் நிறைந்த மாறுதலும் முன்னேற்றமும் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் வலுவாக வலம் வருகிறார். எனவே புதிது புதிதாக பல நல்ல சிந்தனைகள் தோன்றும். புதிதாக பல காரியங்களை திறன்படவும் சிறப்பாகவும் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் தங்களுடைய பெயரில் வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. இந்த வேளையில் வீண் விரய செலவுகளை விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய வகையில் சிறப்பாக அமைய போகிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் குடும்பத்தில் உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். அதோடு மட்டுமல்லாது மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான புதன் சிறப்பாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க. அங்கு 5ஆம் இடத்தின் அதிபதியான சுக்கிரனும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தில் புத ஆதித்ய யோகத்தை சூரியனுடனும் சுக்கிரனுடன் இணைந்து புத சுக்கிர யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உண்டு. எனவே இழுபறியாக இருக்கக்கூடிய பல காரியங்களை இந்த தருணத்தில் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. இழுபறியாக இருந்த காரிய தடைகள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. இந்த தருணத்தில் பாதியில் நின்ற பல பணிகளையும் திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடிக்க முடியும். கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய். செவ்வாயுடன் இணைந்து ராசிக்கு அதிநட்பு கிரகம் என்று அழைக்கக்கூடிய சூரியன் மிகவும் வலுவாக நீச்ச நிவர்த்தி பெற்று ருணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் செவ்வாயுடன் இணைகிறார். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட அதீத சக்தி வாய்ந்த சூரியனும் மங்களக்காரகன் ஆற்றலை விரைவாக வெளிப்படுத்தும் மங்களக்காரகனும் இணைவதால் இந்த தருணத்தில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் மிதுன ராசிக்காரர்கள் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள், தவறவிடாமல். இந்த தருணத்தை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சி நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் அற்புதமாக கைகூடுகிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த தருணத்தில் உங்களுடைய சிந்தையில் இருக்கக்கூடிய திட்டங்கள் மட்டுமல்ல, மற்றவர்களின் செயல்படுத்தக்கூடிய திட்டங்களையும் சிறப்பான முறையில் முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய வகையிலும் குடும்ப உறுப்பினர்களின் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையிலும் நல்ல பல காரியங்களை இந்த தருணத்தில் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிரடியாகவும் தடாலடியாகவும் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை சூரியன் மற்றும் செவ்வாய் இணைந்து உறுதிப்படுத்துகின்றன. சந்திரன் தேய்பிறை சந்திரனாக வலம் வந்தாலும் பல இடங்களில் மாறி மாறி வலம் வரக்கூடிய இந்த சூழலில் பல நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். குழப்பங்களும் தடுமாற்றங்களும் விலகக்கூடிய வகையில் துரிதமாக அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு விரைவாக கைகூட போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வேளையில் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் முழு சுபகிரகமான குரு பகவான் அதிசாரமாக ஜென்மத்தை விற்று சென்ற சூழலில் தற்போது அதிசார நிலையில் வக்ரம் பெற்று ஜென்மராசியை நோக்கி வருவது சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்றிருப்பதால் உறுதியாகவே இந்த தருணத்தில் சில ரகசியமான செயல்பாடுகளில் சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். அது மட்டுமல்லாது சுப நிகழ்வுகள் சார்ந்த விஷயங்களிலும் அதிக கவனம் தேவை. அதே சமயம் சுப நிகழ்வுகள் சார்ந்த பேச்சுவார்த்தைகளை இந்த தருணத்தில் உறுதி செய்யலாம். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குரு வக்ரம் பெற்றாலும் கூட தோஷமற்றவராக இருப்பதால் சில தடைகளை தகர்த்து தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் நன்மை நிறைந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். குரு பகவான் கர்மத்தில் மிக வலுவாக அவரது பார்வையை பதிப்பதால் பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சனி பகவான் மிகவும் வலுவாக கர்மஸ்தானத்தில் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருவதால் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய தடுமாற்றங்கள் நிச்சயமாக விலகும். ஆனால் அதிக நேரம் கண் விழித்து பணியாற்றுவதை தவிர்க்க வேண்டும். பொழுதுபோக்குக்காக போனை பார்ப்பதோ அல்லது பணிக்காக கம்ப்யூட்டர் போன்ற பணிகளில் அதிக நேரத்தை செலவு செய்வதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். ஜாமீன் கொடுக்கக்கூடிய விஷயங்களிலும் அதிக கவனத்துடன் இருப்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே நல்லதாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் அந்த செயலை அவசரப்பட்டு செய்ய வேண்டாம். ஒரு முறைக்கு இருமுறை நிதானத்துடனும் பொறுமையுடனும் யோசித்து செயல்படுவதால் நல்ல மாற்றத்தை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் அரசு சார்ந்த பணிகளில் வெற்றி கிடைக்கும். ஏனென்றால் 9இல் தனது சொந்த நட்சத்திரத்தில் ராகு வலம் வருகிறார். வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் மோட்சக்காரகரான கேது வலம் வருகிறார். எனவே முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகளும் சிரமங்களும் தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக உறுதியாகவே இந்த வேலை அமையும். எனவே குழப்பங்கள், சிக்கல்கள் முழுமையாக தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியும் இதுவரை இல்லாத அளவிற்கு சிறப்பான வாய்ப்புகள் காத்திருக்கும் அதிர்ச்சியை காட்டிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக அமைவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கும். தவறவிடாமல் மிதுன ராசிக்காரர்கள் இந்த வாரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல சிறப்பான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கும். மேலும் இந்த வேலையை உறுதியாகவே சாதகமாக மாற்றிக்கொள்ள ரூணரோக சத்ருஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சியும் இதுவரை இல்லாத அளவிற்கு உச்சபட்ச மாறுதலும் விரைவாக கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.